Hi friends, welcome back to my Aval Voice channel. இன்னைக்கு இந்த கிளைமேட்க்கு ஏற்ற ஒரு ரெசிபி தான் நண்டு வருவல். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்டை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெண்டு வெங்காயம், மூணு ஸ்பூன் பெப்பர் தூள், மஞ்சத்தூள் சிறிதளவு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, எல்லா ஸ்பைசஸையும் நம்ம போட்டு மொத்தமாக அரைச்சிடலாம். ஓகேங்களா? நீங்கள் அப்படியே போட்டிங்கனாக்கா ஒரு மாதிரி வாயில் வந்து அது மாட்டும், மாட்டும் போது டேஸ்டே டோட்டலாக மாறிடும். அதனால அரைக்கும் போதே நம்ம போட்டு அரைச்சிடலாம். இப்போ சோம்பு கொஞ்சம் போடுங்க. போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதும் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சுருக்கீங்க இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டையும் கொட்டி நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். வதங்கினதும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தா சூப்பரான சுவையான நண்டு வருவல் ரெடி. இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு காம்பினேஷன் என்ன பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம் எது கூடனாலும் இது மேட்ச் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you, bye.